ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னா, இன்றைக்கி ஒரு வேட்டைக்கு போகிறோம். என்ன வேட்டைக்குன்னு கேட்டிங்கன்னா, முருங்கைக்கீரை வேட்டைக்கு. நம்ம வீட்டில் முருங்கை மரம் இல்லை, ஆனால் வந்து முருங்கைக்கீரை சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசையாக இருக்குன்றதால நம்ம போய் எதிர் வீட்டு மரத்தில் முருங்கைக்கீரை அவங்களுக்கே தெரியாமல் அவங்க மரத்தில் திருடிக்கின்னு வர போகிறோம். ஏன் சொல்லுங்கள்? எப்பயுமே நம்ம கேட்டு பறிக்கிறதோட திருடி தின்னாதான் ருசி அதிகம்னு சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் இப்போ போய் கீரை திருட போகிறோம், வாங்க. இப்போ வந்து கீரை பறிக்க கெ கிளம்பிட்டோம் நாங்கள். ஆனால் கீரை பறிக்க போகிறது நான் இல்லை, இல்லை அவங்க அப்பா தான் பறிக்க போகிறாரு. போய் மரம் ஏறுறாரு. முருங்கை மரத்தில் ஏறி இங்கே பாருங்கள், எல்லாம் கொழுந்து கீரையாக இருக்குதா, அதனால தான் சரி பறிச்சு. ஆ பார்த்து ஏறு, எங்கன்னா விழுந்துட போகிற. பக்கத்தில் குட்டை இருக்குது, விழுந்தனா ரம்பிடுவேன். பார்த்து நில்ல.
வல தலைதாமா அப்பா.
மாமா ஆமாம், ரொம்ப பலசாலி தான் உங்கள் அப்பா. முருங்கை மரம் ஏறுறதுக்கு பலசாலின்லாம் சொல்லுது பாருங்க அவங்க பொண்ணு.
போதுமா?
இதை வச்சு என்ன பண்ணுறது? இன்னும் கொஞ்சம் ஓடி.
போய் வைக்கிறேம்மா.
இந்த மோட்டரா ஓடுதா?
ம் போதுமா? கால் வலிக்குது.
சரி போதும், இறங்கிடு.
இவ்வளோ தூரம் கட்டி வச்சுக்கிறாங்க.
ஏப்பா
ஆமாம் ஆமாம், எவ்வளோ தர பறித்து வச்சுக்கிறாரு உங்கள் அப்பா.
செம வலி இருக்குது கால்.
டெய்லி மரம் ஏறணும், அதுக்கு தான். திடீர்னு மரம் ஏறினா காலை தான் வலிக்கும்.
அதுக்கு டெய்லியும் திருட சொல்கிறியா?
அத் அதை கூட பண்ணலாமாம்மா? டெய்லி ஒரு ஒரு மரத்தில் போய் எதனா ஒன்று திருடின்னு வரலாம். நீ
ம் வா. இந்த எப்படி மரம் ஏறுறது?
இந்த உடம்பு வச்சுக்கின்னு மரம் ஏற முடியாதா? இதை விட குண்டாக இருக்கிறவங்களாம் மரம் ஏறுறாங்க, நீ இந்த மரத்தை ஏறுறது
அதே முருங்கை மரம் வரைக்கும் உடச்சிக்கணும் வச்சே.
அப்படியா?
ஆமாம், நான் இருக்கிற வெயிட்டுக்கு.
திருட போனால் கூட ஒரு திறமை வேணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த திறமை கூட உங்ககிட்ட இல்லை மாமா. இங்கே பாரு, நீ ஒடிச்சதே நாலு குச்சி, அதில் பாதிக்கு பாதி பூச்சிக்கீரை.
என்ன லட்சம் எப்படி சொல்லிட்டேன்?
இங்கே பாரு, கொஞ்சோண்டு தான் நல்ல கீரை, நீ எல்லாம் பூச்சிக்கீரை. திருட போனாலும் ஒரு திறமை இருக்கிறது இல்லை உனக்கு.
நீ மேலே இருக்க தெரியல லட்சே, நீ கீழே இருந்து காட்ட வேண்டியதானே?
கீழே இருந்து இப்படி அண்ணாந்து பார்த்தோம்னா எல்லாம் பச்சை கீரை மாதிரி தான் இருக்குது. ஆனால் எவ்வளோ பூச்சிக்கீரை பாரு, அதில் இவ்வளோ கீரை வேஸ்ட்டு.
அப்படி தானே தெரிஞ்சது எனக்கும்.
சரி பரவாயில்ல, நம்ம ஒரு வேளைக்கு தானே செய்ய போகிறோம். அதனால் இருக்கிற கீரையை மட்டும் ஆஞ்சி கடைஞ்சிக்கலாம், சரியா?
சரி சரி, என்ன செய்ய போகிற அதில்?
முருங்கைக்கீரை கடையல்
தொ ம்
துவரம்பருப்பு போட்டு கடைஞ்சோம்னு வச்சுக்க, சூப்பராக இருக்கும்.
ம் துவையல் செய்ய வேண்டியதானே?
துவையலா?
ஆ
துவையல்லாம் செய்கிறோம்னா கீரை நிறைய வேணுமாம்மா.
மறுபடியும் போகலாம் ஒரு ரவுண்டு.
திருடுறதுக்கா?
ம்
ம் ரொம்ப திமிரு தான். எப்பயாவது ஒரு வாட்டி ஆட்டையை போட்டால் தான் தெரியாது. எப்போ பாரு ஆட்டையை போட்டுனே இருந்தோம்னு வச்சுக்க, அவங்க கண்டுபிடிச்சி அப்புறம் திட்டுவாங்க. யார் அது எங்கள் மரத்தில் கீரை ஒடிச்சின்னு போனது, எந்த நாயின்லாம் கேட்பாங்க. தேவையா அதெல்லாம் நம்மளுக்கு? நம்ம எதிரே இருந்துக்கின்னு காதில் வாங்கணும்.
சரி அப்போ விடு.
அதனால கொஞ்சம் கொஞ்சமாக திருடின்னு வருவோம்.
சரி சரி.
சரி, நீ போய் எனக்கு ஒரு நூறு தோரம்பயிர் கொடு,
அப்புறம்
ஒரு மூணு தக்காளி கொடு,
ம்
ஒரே ஒரு வெங்காயம் கொடு, ஒரு ரெண்டு பச்சை மிளகா கொடு, அவ்வளோதான்.
ம் இது இதுவே போதுமா?
ஆ, அது போதும்.
சரி சரி, ஓகே, நான் போய் ரெடி பண்ணுறேன்.
வர்றாரு சின்ன வண்டு. என்னடா என்னடா சின்ன பையன், என்னது அது?
இது இது மருதாணி.
என்ன எடுத்துன்னு வந்துக்கிறீங்க?
என்ன மருதாணி எடுத்துன்னு வந்துக்குது மாமா.
என்ன எடுத்துன்னு வந்துக்கிறாங்க?
இங்க பாரு,
அம்மா, நீ எங்கே போய் ஆட்டிய போட்ட?
நான் நானா பார்க்க.
பார்கவி வீட்டுல ஆட்டையை போட்டு குடும்பமே ஒரு திருட்டு குடும்பமா இருக்குதுப்பா இது. அவங்கவுங்க ஒரு ஒரு வீட்டுல போய் எதனா ஒண்ணு பறிச்சுன்னு வராங்க. ஏம்மா பறிச்சதே பறிச்ச, இன்னும் கொஞ்சம் பறிச்சுன்னு வந்தா கூட அரைச்சு கையில வைக்கலாம்.
சரி, போய் பேசு.
ஓ பறி சும்மா சொன்னேன், வேணாம் வேணாம். இதை மட்டுமே அம்மா அரைச்சி உன் கையில வச்சு வரோம், உனக்கு இதே போதும். சரியா? அந்த மாதிரிலாம் போகக்கூடாது. இது ஏது பேப்பரு? கடையில இருந்து எடுத்தியா? எங்க பார்த்தாலும் எதனா ஒண்ணு ஆட்டை போட்டுன்னு இருக்கிற, என்ன தான் நீ? இங்க பாரு மாமா, அரை கிலோ கவரா? ஒரு கவர் எவ்வளோ இருக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது.
இந்தா கொட்டிட்டு கவர் எடுத்து போய் கடையில வைக்கிற, அது முட்டை கட்டுற கவரு, சரியா? ஆமா ஆமா.
ஒருத்தர் பின்னாடி தண்ணி கடிக்கிறாரு.
டேய் டேய் சும்மானு இருடா, மூஞ்ச பாரு நல்லா உனக்கு. போடா நீ போடா.
ஐயோ
டூ டூ.
அம்மா அம்மா வவ்வோ சொல்லுமா அம்மாவா. இப்
அம்மா கிழிச்சு காட்டலாமா? வச்சுக்கா.
போடி தக்காளி பாத்தியா? சரி லட்சு, சொல்லு.
பாத்தியா, நீ சொல்லி கொடுக்குற அதுக்கு பாத்தியா?
அது ஏற்கனவே சொல்லுமே.
ஆ சொல்லும் தான் அது, என் மேல கோவமா இருந்தா தான் சொல்லும். ஆனா இப்ப நீயே சொல்லி கொடுத்து அதை என்ன திட்ட சொல்ற.
சரிம்மா, நான் போயிட்டு துவரம் பருப்பெல்லாம் எடுத்துன்னு வருவேன்.
தண்ணியை வீணாக்காதம்மா. நீ போய் தோரம்பயிர் எடுத்துனா.
சரி.
தோரம்பயிர் கடையிலேருந்து எடுத்துன்னு வர சொன்னேன். அப்புறம் தான் ஞாபகம் வந்தது, ரேஷன் கடையில் இந்த மாதம் தோரம்பயிர் வாங்கினோமா, அது இருந்தது. சரி அதை வச்சு கீரை கடைஞ்சிடலாம் அப்படின்ட்டு தோரம்பயிர் அதையும் எடுத்துக்கினேன். இப்போ அதை தான் கழுவ போகிறேன். ம் ரெண்டு தக்காளி அரிஞ்சு அது கூட போட்டுக்கினேன். ஒரு பத்து பல் பூண்டு அது கூட போட்டுக்கினேன். ஒரு மூணு பச்சை மிளகாய். இந்த மிளகா வந்து நல்லா காரமாக இருக்கும், அதனால தான் மூணு போடுறேன். நீங்கள் வந்து காரம் கம்மியான மிளகானா இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக போட்டுக்கோங்க. இதை வேக வச்சுட்டு வந்துடலாம். சாதம் வடிச்சாச்சு. சுடுது.
இது என்னது?
இது வந்து கீரைக்கு வந்து தொட்டுக்க, உருளைக்கிழங்கு தொட்டுக்க.
ஆ.
கீரை ரெடி ஆயிடுச்சு.
கீரையும் ரெடியா? கடைஞ்சிட்டியா?
ம், கடைஞ்சி தாளிச்சிட்டேன்.
ம்.
இதில் நான் இப்போ மிளகாத்தூள் போட்டு வேக வச்சா வேலை முடிஞ்சது, அவ்வளோதான். சாப்பிட்லாம், சாப்பாடு ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பார்த்தா லட்சு பிளாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.